நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது நம்ம கடலூர் எஃப்எம் இணையதள வானொலி, my city my pride. வரலாற்றின் பக்கங்களில் மார்ச் 29ஆம் தேதிய நிகழ்வுகளை இப்போது வரலாற்றின் பக்கங்கள் என்ற நிகழ்ச்சியில தெரிந்து கொள்ளும். தேசிய புகை மற்றும் கண்ணாடிகள் தினம். யதார்த்தம் கேள்விக்குறியாகி சாத்தியமற்றது சாத்தியமாகும். பிரமிக்க வைக்கும் மற்றும் மர்மப்படுத்தும் ஒரு அனுபவமாக உலக பியானோ தினம் மார்ச் 29ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. இசை படைப்பாற்றலை வெளிப்படுத்துவதற்கான திறவுகோள்கள், வளமான வரலாற்றை கொண்ட காலத்தால் அழியாத இசைக்கருவி மற்றும் காற்றுக்கருவி. மார்ச் 29 சர்வதேச கடற்கன்னி தினம். அடுத்ததாக தேசிய அம்மா மற்றும் பாப் வணிக உரிமையாளர்கள் தினம். அடுத்ததாக பேடே it forward, நம் மீது அருளப்பட்ட நல்லெண்ண உணர்வில் அடுத்த தலைமுறை இளம் மனிதர்களுக்கு வழிகாட்டும் கரத்தை நீட்டுவோம். அடுத்ததாக தேசிய எலுமிச்சை சிப்பான் கேக் தினம் மார்ச் 29. ஒவ்வொரு முறை கடிக்கும் போதும் அதிகமாக சாப்பிட ஏங்க வைக்கும் சிட்ரஸ் பழச்சாறு கலந்த சுவையான உணவின் லேசான மற்றும் முறுமுறுப்பான ஒரு உணவு. நயாகரா நீர்வீழ்ச்சி வறண்ட நாளை நடத்துகிறது. உலகின் மிகவும் பிரபலமான இயற்கை அதிசயங்களில் ஒன்றான நயாகரா நீர்வீழ்ச்சியை பற்றியது இந்த நாள் மார்ச் 29. டெக்சாஸ் குழந்தைகள் தினத்தை விரும்புகிறது மார்ச் 29ஆம் தேதி. கொலம்பஸின் மாவீரர்கள் நிறுவனர் தினம் மார்ச் 29. மார்ச் 29 தேசிய பிதா தினம். அடுத்ததாக தேசிய வியட்நாம் போர் வீரர்கள் தினம் மார்ச் 29ஆம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. நியேபி மார்ச் 29. அடுத்ததாக Great British Spring Clean March 21 முதல் ஏப்ரல் 6 வரை இந்த வாரம் கடைபிடிக்கப்படுகிறது. இந்திய வரலாற்றில் மார்ச் 29ஆம் தேதி பின்வரும் ஆளுமைகளின் பிறந்த நாளாக கொண்டாடப்படுகிறது. ஹென்றி சாஃப்மேன் வின்சர் ஒரு ஆங்கில பத்திரிகையாளர், வரலாற்று ஆசிரியர் மற்றும் நாவலாசிரியர். 1914இல் மார்ச் 29இல் பிறந்தவர். அடுத்ததாக ரொமேஷ் பண்டாரி, இந்திய வெளியுறவு செயலாளர். அவர் டெல்லியின் முன்னாள் லெப்டினன்ட் கவர்னராக இருந்தவர். இவர் பிறந்த தினம் இன்று. உத்பல் தத், இந்திய நடிகர் மற்றும் இயக்குனர். பெங்காலி நாடகத்துறையில் தனது வாழ்க்கையை தொடங்கி நவீன இந்திய நாடகத்துறையில் ஒரு குறிப்பிடத்தக்க நபராக இருந்தவர். ஹனுமந்த சிங் மார்ச் 29 1939இல் பிறந்தவர். ஒரு இந்திய கிரிக்கெட் வீரர். 1964 முதல் 1969 வரை இந்திய கிரிக்கெட் அணிக்காக 14 டெஸ்ட் போட்டிகளில் விளையாடியவர். அடுத்ததாக மார்ச் 29 அன்று பின்வரும் ஆளுமைகளினுடைய நினைவு நாளாக இந்த நாள் அனுசரிக்கப்படுகிறது. லக்ஷ்மண் நாயக், இவர் இறந்த தினம் மார்ச் 29 1943. கிழக்கு இந்தியாவின் தெற்கு ஒடிசாவின் பழங்குடி சிவில் உரிமை ஆர்வலர். நாயக் ஒடிசாவின் தெற்கு பகுதியான கோராபுட்டின் ஒடியா நாட்டுப்புற நாயகன் மற்றும் அதன் பழங்குடியினரிடையே ஒரு வழிபாட்டு நபராக இருந்தவர். கே. பாஸ்கரன் நாயர் ஒரு இந்திய திரைப்பட நடிகர் மற்றும் திரைப்பட இயக்குனர். அவர் தனது மேடை பெயரான அடூர் பாசி என்று அறியப்பட்டார். அடுத்ததாக இந்திய மற்றும் உலக வரலாற்றில் மார்ச் 29 அன்று நடந்த குறிப்பிடத்தக்க நிகழ்வுகளை இப்போது தெரிந்து கொள்ளலாம். 1853 டச்சு பிந்தைய இம்ப்ரெஷனிஸ்ட் ஓவியர் வின்சென்ட் வான் கோக் பிறந்த தினம். 1854 மார்ச் 29 இந்தோனேஷியாவை சேர்ந்த சுண்டானிய எழுத்தாளரும் அறிஞருமான லாஸ் மினிங்க்ராட் பிறந்தார். 1857 வங்காள பூர்வீக காலாட்படையின் 34வது படைப்பிரிவை சேர்ந்த சிப்பாய் மங்கள் பாண்டே இந்தியாவின் கிழக்கிந்திய கம்பெனியின் ஆட்சிக்கு எதிராக கலகம் செய்தார். 1900 மார்ச் 30 மார்ச் 29 ஸ்பானிஷ் நூலகர், அகராதி ஆசிரியர் மற்றும் பெண்ணியவாதி மரியா மோலினர் பிறந்த தினம். 1913 மார்ச் 29 பவானி பிரசாத் மிஸ்ரா ஒரு ஹிந்தி கவிஞர் மற்றும் எழுத்தாளர் பிறந்த தினம். 1927 பிரிட்டிஷ் மருந்தியலாளர் மற்றும் நோபல் பரிசு பெற்ற ஜான் வேன் பிறந்த தினம். 1939 வங்காளதேச சிற்பி மற்றும் ஓவியரான நொவேரா அகமது பிறந்த தினம். 1941 பிரிட்டிஷ் ராயல் கடற்படை மற்றும் ராயல் ஆஸ்திரேலிய கடற்படைகள் கிரேக்கத்தின் பெலோபொன்னேசிய கடற்கரையில் இத்தாலிய ரெஜியா மெரினாவை கேப் மடாபன் போரில் தோற்கடித்தன. 1945 மார்ச் 29 இங்கிலாந்து மீது 5-1 பறக்கும் குண்டு தாக்குதல்களின் கடைசி நாள். 1945 மார்ச் 29 ஜெர்மன் 4வது இராணுவம் சோவியத் செம்படையால் கிட்டத்தட்ட அழிக்கப்பட்டது. பிரேசிலிய நடிகர் டிராக் குயின் மற்றும் நகைச்சுவை நடிகர் ஜான் வாஃபோண்ட் பிறந்த தினம் 1952 மார்ச் 29. 1992 மார்ச் 29 இத்தாலியில் பிறந்த பிரேசிலிய நவீனத்துவ கட்டிடக் கலைஞர், வடிவமைப்பாளர் மற்றும் கண்காணிப்பாளரான லினா போ பார்ட்டி கட்டிடக்கலைக்கான புதுமையான அணுகுமுறை பிரேசிலின் கலாச்சார நிலப்பரப்பில் ஒரு அழியாத முத்திரையை பதித்தார். 2017 மார்ச் 29 சோவியத் மற்றும் ரஷ்ய இயற்பியலாளரும் நோபல் பரிசு பெற்றவருமான அலெக்சி அப்ரிகோச்சோவ் பிறந்தார். மார்ச் 29 அன்று வரலாற்று முக்கியத்துவம் மிக்க நாளாக இந்த நாள் கொண்டாடப்படுகிறது. தேசிய அம்மா மற்றும் பாப் வணிக உரிமையாளர்கள் தினம். இந்த நாள் சிறு வணிக உரிமையாளர்களையும் அவர்களின் சமூகங்களுக்கு அவர்கள் செய்யும் பங்களிப்புகளையும் கௌரவிக்கிறது. வியட்நாம் படைவீரர் தினம். அமெரிக்காவில் இந்த நாள் வியட்நாம் போரில் பணியாற்றிய படைவீரர்களை நினைவுகூர்ந்து கௌரவிக்கிறது. சர்வதேச பியானோ தினம். உலகம் முழுவதும் கொண்டாடப்படும் இந்த நாள் இசை மற்றும் கலாச்சாரத்தில் பியானோவிற்கும் அதன் முக்கியத்துவத்திற்கும் அஞ்சலி செலுத்துகிறது. புவி நேரம். உலகளவில் கடைபிடிக்கப்படும் புவி நேரம் தனிநபர்கள், சமூகங்கள் மற்றும் வணிகங்கள் கிரகத்திற்கான அர்ப்பணிப்பின் அடையாளமாக ஒரு மணி நேரம் அத்தியாவசியமற்ற விளக்குகளை அணைக்க ஊக்குவிக்கிறது இந்த புவி நேரம். மீண்டும் நாளைய வரலாற்றின் பக்கங்களில் அந்த நாளினுடைய நிகழ்வுகளை நாம் தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது நம்ம கடலூர் எஃப்எம் இணையதள வானொலி. எப்போதும் இணைந்திருங்கள் நேயர்களே. நன்றி.